கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம டிவோஷன்ல என்ன பார்க்க போறோம்னா, 2 பகுதிகள் பார்க்க போறோம். 2 அதிகாரங்கள், வெவ்வேறு புஸ்தகத்துல இருக்கிற அதிகாரங்களை பார்க்க போறோம். ஆனா 2 அதிகாரங்களும் ஒரே விஷயத்தை குறித்து தான் கர்த்தர் நம்ம கிட்ட என்ன பேச போறாருன்னு பார்க்க போறோம். யோவான் 11வது அதிகாரத்திற்கு முதலாவது நம்ம திரும்பலாம். யோவான் 11வது அதிகாரத்துல என்ன நடக்குதுன்னா, லாசரு மரித்து போயிடுறான். இயேசு கிறிஸ்து அந்த நேரத்துல வந்து லாசரு கூட இல்லை. ஸோ அதனால இயேசு கிறிஸ்து வந்து லாசரை பார்க்கறதுக்காக வராரு. பட் ஆனால் லேட்டா வராரு. 3-4 நாள் கழிச்சு இயேசு கிறிஸ்து அவனை பார்க்க வராரு. அப்போ வந்து மார்த்தா வந்து இந்த விஷயத்த கேட்ட உடனே மார்த்தா என்ன பண்றான்னா, ஓடி போய் இயேசு கிறிஸ்துவை பார்க்கறதுக்காக போறான். இயேசு கிறிஸ்துவை பார்த்த உடனே மார்த்தாள் முதலாவது கேட்கிற கேள்வி என்னன்னா, மார்த்தாள் இயேசுவிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். அதற்கு இயேசு கிறிஸ்து சொல்றாரு, உன் சகோதரன் உயிர் தெழுவான் அப்படிங்கறத இயேசு கிறிஸ்து சொல்றாரு. அவன் இயேசு கிறிஸ்து உயிர் தெழுவான்னு சொன்ன உடனே மார்த்தா என்ன சொல்றான்னா, எனக்கு தெரியும் கர்த்தாவே, உயிர் தெழுதலின் நாள்ல என்னுடைய சகோதரன் உயிர் தெழுவான் அப்படின்னு சொல்லும் போது இயேசு கிறிஸ்து பதிலாக என்ன சொல்றாருன்னா, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதை நீ விசுவாசிக்கிறாயா அப்படிங்கிற கேள்வியை இயேசு கிறிஸ்து மார்த்தாவிடத்துல கேட்கிறார். நம்ம அப்படியே ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணோம்னா, அங்க யூதர்கள் சில பேர் இருந்தாங்க. யூதர்கள் வந்து இயேசு கிறிஸ்து வந்து அழுததை பார்த்த உடனே என்ன சொல்றாருன்னா, எவ்வளவாக இந்த மனுஷன் லாசருவை நேசித்திருக்கிறார் அப்படிங்கிறத சில பேர் சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து குருடர்களுடைய கண்களை அவர் வந்து சரி பண்ணாரு, சில பேர்த்து குஷ்டரோகிகளை சரி பண்ணாரு, ஆனா இவரை ஏன் சரி பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை அவங்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து என்ன பண்றாருன்னா, அந்த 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 டூம்ல இருக்கிற அந்த கல்லை வந்து நீங்க அகற்றுங்க அப்படின்னு சொல்லும்போது மார்த்தா உடனே என்ன சொல்றான்னா, இயேசுவே, நாள் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால இப்ப நீங்க உள்ள போனீங்கன்னா ரொம்ப நாத்தம் நாரும், அதனால போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மார்த்தா வந்து இயேசு கிறிஸ்துவின் இடத்துல சொல்லும் போது இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? இயேசு கிறிஸ்து முன்னாடி என்ன சொன்னாரு? நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன், லாசரு உயிரோட திரும்ப வருவான், அதை நீ விசுவாசிக்கிறாயான்னு கேட்கும் பொழுது மார்த்தா சொன்னா, நான் விசுவாசிக்கிறேன். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து கேட்கிறார், நான் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா அப்படிங்கிற கேள்வி கேட்கிறார். இதே விஷயத்த நம்ம வந்து ஆதியாகமத்துல பார்க்கும்போது ஆதியாகமம் 18வது அதிகாரத்துல நம்ம இதை பார்க்கிறோம். 18வது அதிகாரத்துல இதே மாதிரி ஒரு சிச்சுவேஷன், என்ன சிச்சுவேஷன் நடக்குதுன்னா, தேவனானவர் ஆபிரகாமை சந்திப்பதற்காக ஆபிரகாமுடைய வீட்டிற்கு, ஆபிரகாமுடைய டென்ட்டுக்கு அவர் போறாரு. அந்த இடத்துல போகும்பொழுது இயேசு கிறிஸ்து என்ன, தேவன் என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய மனைவி எங்க அப்படின்னு கேட்கிறாரு. கேட்டதுக்கு அப்புறம் மனைவி இங்க இருக்கும் பொழுது மனைவி இடத்துல, இது ஆபிரகாம் இடத்துல என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய மனைவி உனக்கு ஒரு மகனை கொடுப்பாள் அப்படிங்கிற அந்த விஷயத்த அவர் சொல்றாரு. ஸோ இது எந்த கான்டெக்ஸ்ட்ல சொல்றாருன்னா, அந்த டைம்ல வந்து ஆபிரகாமுக்கும் வயசாயிருச்சு, சாராவுக்கும் வயசாயிருச்சு. சாரா வந்து தன்னுடைய குழந்தை கொடுக்கக்கூடிய அந்த பருவத்திலிருந்து ரொம்ப முதிர் வயதுள்ளவளாய் இருந்தாள். ஸோ அதை அவர் யோசிச்சு பார்த்துட்டு அவர் சிரிக்கிறா, இந்த மாதிரி நான் வயசாயிருச்சு, இப்போ போய் எனக்கு குழந்தை கிடைக்க போகுது, என்னுடைய ஹஸ்பண்டுக்கும் வயசாயிருச்சு, அவருக்கும் எப்படி இதாகும் அப்படிங்கிற மாதிரி அவன் உள்ளேயே நினைச்சு சிரிக்கிறான். ஸோ அவ எதுக்காக அவ சிரிக்கிறான்னா, அவளுடைய குழந்தை கொடுக்கக்கூடிய அந்த இதை வந்து இழந்துட்டா. அது வந்து முடிவுள்ள ஒரு இடம். ஸோ இந்த இடத்துல பார்க்கும்போது லாசரு மரித்து விட்டான். இந்த இடத்துல பார்க்கும்போது அவளுடைய கர்ப்பப்பை வந்து மரித்து போனதா இருந்தது. ஸோ இந்த ரெண்டு இடத்துலையுமே வந்து முடிந்து போன அந்த சுச்சுவேஷன்ல கர்த்தர் சொல்றாரு. இந்த இடத்துல கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்ன்னு உனக்கு சொல்லலையா அப்படின்னு கேட்டுட்டு அவர் என்ன பண்றாருன்னா, லாசருவை மறுபடியும் உயிரோட எழுப்புறார். இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து சொல்றாரு, கடவுள் என்ன சொல்றாருன்னா, கர்த்தருக்கு ஏதேகிலும் கஷ்டம் உண்டா அப்படின்னு. எந்த விஷயமும் கர்த்தருக்கு கஷ்டம் இல்லை அப்படிங்கறத இந்த இடத்துல சொல்றாரு. இந்த இடத்துல நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் அப்படின்னு சொல்றாரு. இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில பல விஷயங்கள் செத்து போனதா இருக்கும், பல விஷயங்கள் நமக்கு முடிந்து போனதா இருக்கும். இதற்கப்புறம் வேற நடக்கவே நடக்காது, இதுக்கப்புறம் எங்கேயுமே போக முடியாதுன்னு பல விஷயங்களை நம்ம நினைச்சிருப்போம். ஆனால் நம்மளுடைய தேவன் உயிர்த்தெழுதலின் தேவன். நம்மளுடைய தேவனுக்கு ஒரு விஷயமும் கஷ்டம் இல்லை. ஒரு விசுவாசியா நம்மளுடைய வாழ்க்கையில தேவனை நம்ம முழுவதுமாக நம்பலாம். நம்ம நினைச்சிருப்போம் இது ரொம்ப நேரம் ஆயிருச்சு, ரொம்ப லேட் ஆயிருச்சு அப்படின்னு. பட் கர்த்தர் கரெக்டான வேலையிலும் சரியான ஒரு நேரத்திலும் கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில வருவார். அதுதான் இன்னைக்கு டிவோஷன். நன்றி.